லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரிகளுக்கு வழக்கு விசாரணை என காலத்தை நீட்டிக்காமல் இன்ஸ்டன்டாக ஒரு தண்டனையை யாரும் கொடுத்து விட முடியாது என லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி தேவநாதன் அவர்களின் செயலுக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றது அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்கள் முன்னிலையில் அமர வைத்து லஞ்சம் கேட்கும் அரசு அதிகாரியை பார்த்து ஒரு சாமானியன் என்னென்ன கேட்க முனைவானோ அதைவிட ஒரு படி மேலே சென்றதோடு மட்டுமல்லாமல் அதை வீடியோ எடுத்து அவர்கள் அத்தனை பேரின் முகங்களையும் பொதுமக்களுக்கு அம்பலப்படுத்தி ஒரு நூதனமான தண்டனையை வழங்கியுள்ளார் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி தேவநாதன் பொதுமக்கள் முன்னிலையில் உங்களில் யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கவில்லை கை பார்ப்போம் என தேவநாதன் அவர்கள் அங்கிருந்த அரசு அதிகாரிகளை பார்த்து கேட்க எத்தனை பேர் கைதூக்கினார்கள் என்பதை பாருங்கள் நீங்க நான் சேர்ஜ் பண்ணுறேன் சார் சர்வீஸ் வந்து வாங்க அப்படின்னு தூக்க முடியல இது எவ்வளவு வந்து ஒரு சொல்லப்படாது வெட்கக்கேடான விஷயம் ஒருவர் கூட கையை தூக்கவில்லை பொதுமக்கள் முன்னிலையில் வெக்கி தலைகுனிந்தனர் அதிகாரிகள் இதை அங்கிருக்கும் அதிகாரிகளின் மனைவி மக்கள் பார்க்க நேரிடும் ஒரு நூதன தண்டனை அதோடு தேவநாதன் அவர்கள் நிற்கவில்லை அதிகாரிகளை நோக்கி சாட்டையை சுழட்டுகின்றார் உங்களது மனைவிக்கு அடுத்தவன் காசில் பூ வாங்கி கொடுக்கின்றீர்களே அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு எல்லாம் மனசுல ராஜான்னு நினைப்பா உங்க வேலை பொதுமக்களுக்கு ஊழியம் செய்வதுதான் நீங்க அவங்களுக்கு சர்வன்ட் அவ்வளவுதான் பொதுமக்களிடமிருந்து இருந்து பணத்தை பறிக்கும் ஒயிட் காலர் கொள்ளைக்காரர்களா நீங்கள் பழைய மாறியெல்லாம் இனி நினைக்காதீங்க விருதாச்சலத்துல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல உங்களை எல்லாம் பொதுமக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க ஊர்ல அடிச்சு வலையில போடுறவன் போறான் பாருன்னு திட்டுறாங்க பொதுமக்கள் ஒரு அளவுதான் பொறுப்பாங்க பொங்கி எழுந்தாங்க நீங்க எல்லாம் தாங்க மாட்டீங்க யாராச்சும் லஞ்சம் வாங்குனீங்க உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் என செவிலில் அறிந்தார் போல் மக்கள் முன்னிலையில் சாட்டையை சுழட்டினார் தேவநாதன் அரசு ஊழியர்